வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. நம்ம இன்னைக்கு பார்க்கிற பதிவு பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம். இது யோகாசனத்துல ஒரு பிரிவுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி இது. இது எதற்காக செய்கின்றோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது நம்ம வந்து யோகாசனம் செய்வதற்கு முன்பாக வார்ம் அப் எக்ஸசைஸ் கண்டிப்பா செய்யணும். அப்படி எனக்கு செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா இந்த சூரிய நமஸ்காரம் தாராளமா செய்யலாம். இதுல சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் எல்லா பகுதிகளும், அதாவது எல்லா உறுப்பும் சொல்லலாம், ராஜ உறுப்புகளும் அத்தோடைய நிலையில இயங்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்க்கலாம். வலுவூட்டக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். அதே போல எல்லா உறுப்பும் நன்றாக ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு நிலையை நம்ம இதுல பார்க்கலாம். சூரிய நமஸ்காரத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு ஒரு விதமாக கத்துக் கொடுக்கிற ஒரு நிலை என்பது உண்டு. இதுல பன்னெண்டு எண்ணிக்கைகள் கொண்டது இது. அதாவது ஒண்ணுல இருந்து பன்னெண்டு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா எட்டு ஆசனாஸ் வரும், நாலு ஆசனா திருப்பி செஞ்சது ரிப்பீட்டா வரும். ஆக மொத்தம் பன்னெண்டு. அதே போல ஏழு வரும், அஞ்சு செஞ்சது திருப்பி ரிப்பீட் வரும். சில இதுல ஒன்பது வரும், செஞ்சது மூணு ரிப்பீட் வரும். அதனால ஒரு இன்ஸ்டியூட்ல செய்வதும் இன்னொரு இன்ஸ்டியூட்ல செய்வதும் தவறு என்பது எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனா கரெக்டா செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதுல சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் யார் யாரு செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்கும் பொழுது, இதுல ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருக்கு, ஹை பிபி இருந்தா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி ஆசனாஸ் மேற்கொள்ளக்கூடாது. இது சூரிய நமஸ்காரத்துக்கு கண்டிப்பா பொருந்தும். அதே போல உடல் ரீதியாக உங்களுக்கு ஆர்கன்ல நம்மளுக்கு உடல் ரீதியாக எதனா சர்ஜரி மேற்கொண்டு இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு, யோகா மருத்துவரை ஆலோசனை கேட்ட பிறகு யோகாசனம் மேற்கொள்வது என்பது மிக சிறந்த ஒன்று நம்ம இதுல சொல்லலாம். இந்த சூரிய நமஸ்காரத்தில் நம்ம செய்யும் பொழுது என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நுரையீரலுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா சொல்லலாம். ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. நம்மளுடைய ராஜ உறுப்புகள், அதாவது நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, நம்ம உள்ள இருக்கிற ராஜ உறுப்புகள் அனைத்திற்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம அதில் எடுத்துக்கொள்ளலாம். மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு விஷயம். இதில் நம்ம முன்னாடியே பார்த்தோம் யார் யாரு செய்யக்கூடாதுன்னு, அதை நம்ம கருத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த இடத்துல எங்க செய்தாலும் பரவாயில்ல, ஆனா அது சரியான ஒரு முறையில சூரிய நமஸ்காரம் என்பது கண்டிப்பா செய்யணும்.
சிலர் வந்து இதுக்கு மந்த்ராஸ் பயன்படுத்துவாங்க. அதனால தவறு என்பது கிடையாது. இதுல பன்னெண்டு எண்ணிக்கைகள் கரெக்டா செஞ்சா போதும். இதுல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு சுற்றுகள் செய்யறோம் அப்படின்னா மூன்று சுற்றுகள் வந்து ஃபர்ஸ்ட் மெதுவா செய்யணும். அடுத்த மூன்று சுற்றுகள் என்பது வேகப்படுத்தி செய்ய வேண்டும். இப்போ நாலு செய்யறோம் அப்படின்னாக்கா ரெண்டு வேகமா செய்யணும், ரெண்டு ஸ்லோவா செய்யறோம். இது போல நாம் மாற்றிக்கொண்டு செய்யலாம். இதுல பன்னெண்டு சுற்றுகள் செய்யலாம். ஆறு சுற்று வந்து மெதுவா செய்யலாம், ஆறு சுற்றுகள் வந்து வேகப்படுத்தி செய்யலாம். இதுல நூத்தி எட்டு சுற்றுகளும் உண்டு. இது பாத்தீங்கன்னா சிவராத்திரி அன்று நூத்தி எட்டு எண்ணிக்கை நம்ம மேற்கொள்ளும் பொழுது அந்த ஒரு வருடத்துல ஏற்படுகின்ற ஜாதக ரீதியாக சில பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தினமாக நம்ம அன்னைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த சூரிய நமஸ்காரத்துக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் என்று நம்ம இதுல கூறலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா நவகிரகத்தோடைய தலைன்னு பாத்தீங்கன்னா தளபதின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அதற்கு எட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். அந்த ஒன்பது நவகோளுகளை எட்டு பாத்தீங்கன்னா சூரியன் சொல்லலாம். அப்போ இந்த ஆசன இந்த சூரிய நமஸ்காரம் மேற்கொள்ளும் பொழுது நமக்கு உண் உண்டான அந்த தோஷங்கள், கிரக தோஷங்கள் அனைத்தும் சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். அதே போல இந்த ஆசனத்துடைய பெயர்கள், இந்த ஆசனம் எப்படி செய்யலான்ற ஒரு பயிற்சியை நம்ம இப்ப பார்க்கலாம்.
இப்போ முன்னாடி வளையறோம். முன்னாடி வளையும் பொழுது கை வந்து இங்க வைக்கிறோம்.
இப்போ நம்ம சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது மேட்டோடைய முன் ஸ்தானத்துல இருக்கணும், நடுவுலையும் இருக்கக்கூடாது, கடைசியும் இருக்கக்கூடாது. இதுல எந்த அளவுக்கு உங்களால முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்தால் போதும். இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம்னா உங்களுடைய தலைப்பகுதி வந்து மூட்டை தொடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ஒரு ஆசனத்துக்கு உண்டான பெயர்களும் பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இது ஒண்ணு, இதுல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது டூ.
இப்போ உங்களால தொட முடியல அப்படின்னா இந்த அளவுக்கு இருந்தா போதும். கை வந்து கீழே இப்படி தொடணும்னு அவசியம் இல்லை. இது பேர் வந்து பாதாஸ்த ஆசனம். இது த்ரீ அஸ்வ சஞ்சல ஆசனம். இது நாலாவது ஸ்தானம் துவி பாத தண்டாசனம். இது பேரு சசங்காசனம். இது பேர் ஆஷ்டாங்க நமஸ்காரம்.
இது புஜங்காசனம்.
இது பர்வதாசனம்.
இது சசங்காசனம்.
இது அஸ்வ சஞ்சலாசனம். இது பாதாசனம்.
இது பிராணமாசனம். இப்போ இந்த ஆசனம் அப்படியே செய்யலாம். இதுல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பின் ஸ்தானமா போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது இந்த ஆசனம் செய்யும் பொழுது முழுமையாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு சுற்றுகள் செய்யலாம். நம்ம இப்ப செஞ்சது ரெண்டு சுற்று. இதே போல ஆறு சுற்றுகள் செய்யலாம். மூன்று சுற்றுகள் மெதுவாக செய்யப்பட வேண்டும். அடுத்த மூன்று சுற்றுகள் என்பது வேகப்படுத்தி செய்ய வேண்டும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.